பிரத்திங்கிரே ஜெய ஜெய பிரத்திங்கிரே. இன்று ஐந்தாம் நாள் பூஜை. ஸ்ரீ அதர்வன பத்ரகாளி மகா பிரத்திங்கிரா தேவிக்கு பிரார்த்தனை பூஜைகள் சிறப்பாக எந்த விதமான தடையும் இல்லாமல் சிறப்பாக நடந்துட்டு இருக்கு. எல்லாம் பிரார்த்தனைக்கு கொடுத்த சங்கல்பம் கொடுத்த அன்பு உறவுகள் எல்லாம் காலை ஐந்து டு ஆறு ஜெய் பிரத்திங்கிரே ஜெய ஜெய பிரத்திங்கிற இந்த நாம மந்திரத்தை சொன்னால் போதுமான விஷயம். காலம்பரை சொல்ல முடியல அப்படின்னா இரவு நேரங்கள்லையாவது கண்டிப்பா சொல்லுங்க. நீங்க இந்த பூஜையில சொல்லிட்டு இன்ற நாள் நான் கலந்துக்கிட்டேன் அப்படிங்கிறத எனக்கு வந்து கமெண்ட்ல சொன்னா மட்டும் போதும். எல்லாரும் ஜெய் பிரத்திங்கிறேன் ஜெய ஜெய பிரத்திங்கிற நாமத்தை மட்டும் விடாம சொல்லி வாங்க. நல்லது, வெகு சீக்கிரத்துல நல்ல விஷயம் நடக்கும். ஒரு முக்கியமான விஷயத்தை இதில் நான் பதிவிடுகிறேன். ரொம்ப உறவுகள் நமக்கு வந்து ஃபோன் பண்ணி கேட்டிருந்தாங்க. ஏற்கனவே நம்ம சொன்னதான், ராமநாதபுரம் மாவட்டத்தில் ராமேஸ்வரம் போகிற வழியில மகா பிரத்திங்கிராதேவி வாராகி பீடம் நம்ம அமைக்க போறோம் அப்படின்னா அது எப்போ எந்த நேரம்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வைகாசி மாசத்துல நான் சொல்ற நாள் மட்டும் சொல்றேன். எங்களால் முடிஞ்ச உதவிகள் செய்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக அனைத்து உறவுகளுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வாராகி மகா பிரத்திங்கிராதேவி பீடம் எழுப்பப்பட்டு சிறப்பு பூஜைகள் பிரார்த்தனைகள்லாம் சிறப்பாக நடக்கும். இந்த பிரார்த்தனையில எல்லாருக்கும் நல்ல விஷயம் நடக்கணும்னு அம்பாள்கிட்ட நம்ம சங்கல்பம் வைக்கிறோம். ஓம் நம கிருஷ்ணவாசசேம் சத சகஸ்ரகோடி சிம்ஹாசனே சகஸ்ரவதனே அஷ்டாதஜபுஜே மகாபலே மகாபல பராக்கிரமே அஜிதே அபராஜிதே தேவி மகாபிரத்திங்கிரே பிரத்யங்கிரேஷ அந்ய பரகர்ம வித்வாம்சினி பரமந்திரோஷாலினி பரமந்திரோஷாலினி சர்வபூததமனி ஹேம் ஷௌம் ரேம் ஹ்ரீம் க்ரௌம் மாம் சர்வோபத்ரவேப்யோ ரக்ஷ ரக்ஷ கிராம் ஹ்ரீம் ஸ்ரீம் க்ரோம் சர்வதேவானாமுகம் ஸ்தம்பய ஸ்தம்பய சர்வவிக்னம் சிந்த சிந்த சர்வதுஷ்டான் பக்ஷய பக்ஷய வக்ராலயஸ்வாதித்மே கராலவதனே சர்வயந்திராணி ஸ்போதய ஸ்போதய शृङ्गलान् द्रोणय द्रोणय प्रत्येशुरे समुद्रान् विद्रावय विद्रावय शं रौद्रमूर्ते महाप्रत्यङ्गिरे महाविघ्ने शान्तिं कुरु कुरु मम शत्रून् भक्षय भक्षय। ஓம் ராம் ஹ்ரீம் ஷ்ரூம் சம்பே சம்பே மோகே மோகே ஸ்தம்பே ஸ்தம்பே ஓம் ஹ்ரீம் பத் பிரத்யங்கிராய ஸ்வாஹா. ஓம் கிருஷ்ணவர்ணாய வித்மஹே ப்ருஹத்காந்தாய தீமஹி தன்னோ பிரத்யங்கிரே பிரச்சோதயாத். அதர்வன பத்ரகாளி ஸ்ரீ மகா பிரத்யங்கிரா தேவியே நமஹ.
பிரத்யங்கிராய வித்மஹே சத்ருணீஷு கன்யாதிமகி தன்னோ தேவி பிரச்சோதயாத். அதர்வண பத்ரகாளி மகா பிரத்யங்கிரா ஸ்ரீ வாராகி தேவி பரமேஸ்வரி. பக்தர்கள் கேட்ட வரத்தை அப்படியே தந்தருள வேண்டும். தாயே ஸ்ரீ வாராகி மகா பிரத்யங்கிரா தேவி, உன்னுடைய இந்த லோகத்திலே கலியு கலியுகத்திலே கஷ்டத்தோடு இருக்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளம் படைத்தவர்களும் உன் பிள்ளைகள் தான். இந்த கலியுகத்திலே பேசும் தெய்வமாக இருக்கக்கூடியவர் நீதான். நல்லதுக்கு துணையா நின்று நல்லதை நடத்தி தரணும். கஷ்டங்களும் பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து மன சந்தோஷப்படணும். வாழ்ற வாழ்க்கை கொஞ்சம், இந்த கொஞ்சம் வாழ்க்கையா நிம்மதியா சந்தோஷமா வாழணும் அப்படின்னு நினைச்சு உன்கிட்ட பிரார்த்தனை செஞ்ச அத்தனை அன்பு உள்ளங்களுக்கு உன் பிள்ளைகளுக்கு வெகு சீக்கிரத்திலேயே நல்லது நடத்தி தரணும். நானும் வேண்டி பிரார்த்தனை செய்கிறேன். இந்த பிரார்த்தனை முழுமையா வெற்றி தரணும். தாயே பிரத்யங்கிரா தேவி, வெகு சீக்கிரத்துல உங்களுடைய பீடம் தனிச்சு கண்டிப்பா நம்மளுடைய இந்த சங்கல்பம் கொடுத்த அன்பு உறவுகள் கண்டிப்பா இதை வந்து நிறைவேற்றி தருவாங்கன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரே. எப்பயும் போல இந்த ஆர்த்தி உங்களுக்காக எடுத்துக்கிறேங்க. எல்லாரும் சேமமா இருப்போம், நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரே.